உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R. Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். இந்த வார்த்தை நீங்கள் கவனித்து பார்க்கும் பொழுது, ஒரு நாள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்தில் மிகவும் பிரதான அப்போஸ்தலனாகிய பேதுரு கேட்ட ஒரு கேள்வி என்னவென்றால், ஆண்டவரே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? பொதுவாக எல்லாருமே இந்த வேலைக்கு வந்தால் என்ன கிடைக்கும், இந்த ஊழியத்துக்கு வந்தால் என்ன கிடைக்கும், எல்லாரும் எனக்கு எதையாவது எதிர்பார்க்காம செய்ய மாட்டாங்க. ஆகவே பிணையில் அடிக்கிற மாட்டை வாய் கட்டக்கூடாது என்று சொன்னார். ஆண்டவர் எப்போதும் நியாயமான சம்பளம் கொடுக்கிறவர். அவருக்கு உண்மையாக ஒரு மனுஷன் வேலை செய்யும்போது உண்மையுள்ள மனுஷன் அவன் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெறுவான் என்று வேதத்தில் வாசித்து பார்க்கிறோம். வேலையாள் கூலி பெறுவதை குறித்து ஆண்டவர் சொல்வதை பற்றி நான் வாசித்து பார்க்கிறோம். ஆனால் இந்த இடத்துல பேதுரு கேட்டார், ஆண்டவரே எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று சொல்லி கேட்ட பொழுது ஆண்டவர் அதுக்கு சொன்னார், மறுஜன்ம காலத்தில் நித்தியத்தில் அவர் சிங்காசனத்தை வீற்றிருக்கும் போது நீங்கள் எல்லா கோத்திரங்களையும் ஆட்சி செய்வீர்கள். அதோடு மட்டுமல்ல, என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரையாவது சகோதரியாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது நிலத்தையாவது விட்டவன் எவனோ அவன் நூறத்தனையாய் அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான் என்று சொன்னார். இந்த உலகத்தில் கர்த்தருக்காக கர்த்தரை பின்பற்றுவதற்கு பேதுரு உண்மையிலே ஆண்டவர் பேதுருவை அழைத்த போது, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனுஷரை பிடிக்கலாம் ஆக்குவேன்னு சொன்ன பொழுது எல்லாவற்றையும் விட்டு விட்டு வந்தார்கள். ஆகவே ஆண்டவருடைய அழைப்பை பெற்றவர்கள், அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் எல்லாவற்றையும் அர்ப்பணித்துத்தான் அவர்கள் பின்பற்றி வந்தார்கள். எனக்கு தெரிந்த ஒரு அருமையான ஒரு தேவ மனுஷன் இந்த ஆண்டவருக்காக, இந்த சுவிசேஷத்திற்காக அழைப்பை பெற்ற போது தன் தகப்பனையும் தன் தாயையும் குடும்பத்தையும் ஊரையும் விட்டு வந்த போது, எப்படி ஆபிரகாம் கர்த்தருக்காக கரையும் கொடுத்து வந்த போது அந்த ஆபிரகாமை பார்த்து சொன்னாரே, உன் சந்ததி வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மரணத்தினையும் மாற்றுவேன்னு சொன்னாரே. இதே போல இந்த தெய்வ மனுஷன் அவர் கேரளா மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து, தமிழ்நாட்டிலிருந்து ஆந்திராவுக்கு போகிற வழியில் ஆண்டவருடைய அழைப்பை பெற்று வந்தார். எல்லாவற்றையும் விட்டு வந்தார். கையிலிருந்த ஒரு குழந்தை, 3 மாத குழந்தை, அப்போது வருகிற வழியிலே அந்த குழந்தை கூட இறந்து போய்விட்டது, மரித்து போய்விட்டது. போகிற வழியிலே அந்த மரித்து போன குழந்தையை அடக்கம் செய்துவிட்டு ஒன்றுமில்லாத நாள் நடந்தே பல மைல் தூரம் பிரயாணம் பண்ணி ஆண்டவருக்காக அர்ப்பணித்து போனவர்கள், எல்லாவற்றையும் விட்டு போனவர்கள், கர்த்தர் அவர்களை அதிகமாக ஆசீர்வதித்தார். அவருடைய தலைமுறைகள் எல்லாம் இன்றைக்கு பார்க்கும் பொழுது பல தேசங்களிலே அநேக நிலையில உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். உலக பிரகாரமாக ஒரு மனுஷன் ஒரு அரசாங்கத்திற்கு, தமிழ்நாடு அரசாங்கமோ இந்திய அரசாங்கமோ உலக பிரகாரமான அரசாங்கத்துக்கு பணி செய்கிறவர்களுக்கு எத்தனையோ பணி உயர்வும் பதவி உயர்வும் அவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் கிடைக்கிறது பார்க்க. அப்படியானால் பரலோக அரசாங்கத்தினுடைய பணிக்கு வரும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் அதுக்கு ஒரு நல்ல பலனை கர்த்தர் கொடுப்பார். ஒரு முறை என்னுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினை அழைத்த போது வீட்டை விட வேண்டியிருந்தது. அப்பா, அம்மா, உற்றார் உறவினர் யாவரையும் விட வேண்டியிருந்தது. எல்லாவற்றையும் விட்டு கிரயம் கொடுத்து வந்த போது இந்த வார்த்தை எப்படி பேதுருவுக்கு சொன்னார், அதே போல இன்றைக்கு ஆயிரக்கணக்கான தாய்மார்களை தகப்பன்மார்களை கொடுத்து பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்தார். கர்த்தருக்காக கொடுக்கும்போது, கர்த்தருக்காக அர்ப்பணிக்கும் போது 5 தாலந்தை பெற்றவன் வேறு ஒரு 5 தாலந்தை சம்பாதித்தானே, 3 தாலந்தை வாங்கினவன் 3 தாலந்தை சம்பாதித்தானே. ஆகவே ஒரு தாலந்தை வாங்கினவன் புதைத்து விட்டு விட்டான். உண்மையாய் வேலை செய்யுமேனால் நல்லது, உண்மையும் உத்தமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்துல உண்மையா இருந்தா உன்னை அநேகத்தில் அதிகாரியை வைப்பேன்னு சொன்னாரே. இதை போல அருமையான தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தருக்காக நாம் கிரயம் கொடுப்போமேனால் நிச்சயமாகவே இம்மையிலே 100 மடங்கு மறுமையிலே நித்திய ஜீவனை கர்த்தர் கொடுப்பார். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கு நம்புகிறேன். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.